வணக்கம், நான் உங்கள் சம்பத் பேசுகிறேன். அரசியல் ரீதியாகவும் அசம்பிளி கமிட்டி மீட்டிங்காக கடந்த 4ஆம் தேதி மாஹே கமிட்டி மீட்டிங்காக சென்றிருந்தோம். நான் மட்டும் இல்லை, என்னுடன் ஒரு 15 எம்எல்ஏக்கள் போயிருந்தோம். இந்த இடைப்பட்ட காலத்தில் இந்த பேட்டியை நான் கொடுக்கறதுக்கு நான் முக்கிய காரணம் என்ன தெரியுமா? நீ திராவிட முன்னேற்ற கழகத்தை ரொம்ப தரக்குறைவாகவும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் எம்எல்ஏக்கள் அனைவரையும் ரொம்ப கொச்சப்படுத்தியும் எங்கள் மாநில அமைப்பாளரை மதிக்காமல் அவதூறு வார்த்தையால் அசிங்கப்படுத்தினால தான் இந்த பேட்டியை நான் உனக்கு கொடுக்குறேன். எங்கள் அமைப்பாளரை பற்றி உனக்கு என்ன தெரியும்? அவரோட கால் தூசிக்கு உன்னால் வர முடியுமா? அவர் எப்படிப்பட்ட உழைப்பாளி தெரியுமா? காலைல 4 மணிக்கு எந்திரிப்பார். எந்திரிச்சு நேராக பண்ணைக்கு போவார். ஏதோ ஒரு மாட்டுக்கு அடிபட்டுருச்சோ இல்லை உடல்நிலை சரியில்லையோ டாக்டரை வர வைப்பார். அங்கேயே இருந்து பார்ப்பார். அப்படியே இருக்கக்கூடிய அவரோட ஹோட்டலுக்கு போவார். ஏதோ ஒரு ஹோட்டலில் கம்ப்ளைண்ட் வந்தால் ஹோட்டலில் என்ன கம்ப்ளைண்ட்டோ காஃபி போட சொல்லுவார், இல்லை ஏதாவது சாப்பிடுவார். நல்லா இல்லைனா தூக்கி அங்கேயே அடிப்பார். மக்கள் காசு கொடுத்துன்னா சாப்பிட்றாங்க, ஒழுங்கான சாப்பாடு தர மாட்டேங்கன்னு திட்டுவார். அவர் லைசன்ஸ் வச்சுருக்க தொழில் தான் பண்ணிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் 7 மணிக்கு மேலே தான் தொகுதி மக்கள் போய் பார்ப்பார். நடுவில் நைட் 2 மணிக்கு நீ ஃபோன் அடித்து பார்த்தா கூட ஓடி நிற்பார். இதுதான் ஒரு ஒழுக்கமான மனிதன், அதுவும் ஒரு அரசியல்வாதியாக இருக்கிறதுக்கு தகுதியான ஒரு மனுஷன்னா அவர் தான் எங்களுக்கு தெரிஞ்சு. நான் ஊரில் இல்லாத போது திடீர்னு எங்கேயோ தூங்கி இருந்திருக்கு புத்தி வந்து போச்சுன்னு நினைக்கிறேன். நான் ஊருக்கு போய் நேற்று நைட் 2 மணிக்கு தான் வந்தேன். உங்களெல்லாம் வெக்கம், மானம், சூடு, சொரணை ஏதாவது இருந்ததுன்னா நேரடியாக ஃபேஸ் பண்ண கட்ஸ் இருக்கணும் முதல்ல. அது எனக்கு இருக்குது. நீங்களாம் வந்து ஊர் கொள்ளை அடித்து ஊர் தாலி அறுத்து கோடி கோடியாக சம்பாதிச்சு வச்சுருக்கீங்க. நிறைய பேர் கேட்டாங்க, என்ன சார் திடீர்னு வந்து அதிமுகலேருந்து வந்து திடீர்னு சில மறியல் பண்ணுறாங்க, அந்த ஆள் மயக்க தூக்கி வச்சுன்னு கத்துறான், என்னதான் சார்னு சொல்லிட்டு. நீ ஏன் இப்போ லொல்லோன்னு கொலைச்சுன்றது தெரியுமா? எனக்கு தெரியும், மக்களுக்கு தெரியணும்ல. எம்பி எலெக்ஷன் வந்து போச்சு, ஏடிஎம்கே தனியாக நிற்கணும்னு சொல்லிட்டு நீ தான் அதில் கேண்டிடேட்டுன்னு ஊர் ஃபுல்லாக இப்போ சொல்ல போகிற. நான் சொல்கிறதெல்லாம் நடக்குதா இல்லைன்னு பாருவார், நீ தான் சொல்ல போகிற. எப்படி இருந்தாலும் உங்கள் ஐயா வந்து எடப்பாடியார் எவ்வளோ கொள்ளடிச்சு வச்சுக்காரோ ஒரு 20 கோடி வாங்கிடுவேன்.
போன தடவை காரைக்காலில் உங்கள் கேண்டிடேட் ஒருத்தரை அடித்து பிடுங்கி வீட்டில் வச்சிருந்தெல்லாம் வந்து காலத்தில் பிடிங்கி போனான்ல, இப்போ அடித்து பிடுங்கிறதுக்கு ஆள் கிடையாது. எல்லா எம்எல்ஏவும் பிடிச்சி பேசிட்டு ஆ ஏன் தெரியுமா வந்துட்டு யாரும் கிட்ட வரது கிடையாது. நாய் வாயில கோழி விட்டு ஆடினா பளிச்சு நேரம்னு சொல்லிட்டு வரது கிடையாது. அதனால் நீ நினச்சிட நம்மளாம் பெரிய ரவுடி, நம்ம பேசினெல்லாம் பயந்துருவாங்கன்னு நினச்சிருக்கிற. நீ வந்து வேணாம் விடு, அசிங்கமாக பேச எனக்கு விருப்பம் இல்லை, விடு. முதல்ல அன்பழகனை பற்றி கேட்டுக்கிறேன். உனக்கெல்லாம் என்ன தகுதி இருக்குது என் படிப்பை பற்றி பேசுறதுக்கோ இல்லை என் தொழிலை பற்றி பேசுறதுக்கோ? நான் உழைச்சி என் தூக்கத்தை குறைச்சி என் ரத்தம் சிந்தி என் வேர்வையை சிந்தி படித்து இந்த இடத்துக்கு வந்துருக்கிறேன். நீ சொல்லு, உன் குடும்பத்தில் எவனா ஒருத்தவனையா சொல்லு, எங்கேயாவது ஏதாவது தொழில் பண்ண தெரியுமா உனக்கு? இப்போ அந்த ஒயிட் டவுனில் ஒரு வீடு வச்சிருக்கிற, அது இல்லாமல் அந்த ரயில்வே கேட் கிட்ட ஒரு வீடு வச்சிருக்கிற. சால்னா விற்று இந்த வீடெலாம் கட்ட முடியுமா? ஏன்னா இன்றைக்கே நான் பார்க்குறேன் எவ்வளோ கிளைண்ட் என்கிட்ட இருக்காங்க. பொறி வித்தவன் பொறி வித்துன்னு தான் இருக்கிறான், டெம்போ ஓட்டுறவன் டெம்போ ஓட்டுன்னு தான் இருக்கிறான். ஆனால் நீ மட்டும் சால்னா கோழி கால் 5 ரூபாய்க்கு விற்றவன் நீ. நான் ஏன் இப்போ ப்ரெஸ் மீட் கொடுக்கல தெரியுமா? எனக்கு கண்ட்ரோலே இருக்காது எப்பயுமே. நான் எப்பயுமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல். நான் எங்கேயா அசிங்கமாக பேசணும்னு வச்சுக்கேன், பார்க்குற படித்தவங்க நிறைய பேர் பார்ப்பாங்க. அதெல்லாம் நான் படித்தவங்களுக்கு மரியாதை கொடுக்குறவன், படிக்காதவங்களுக்கு ரொம்ப மரியாதை கொடுப்பேன் நான். ஆனால் உன்ன மாதிரி ஒரு எப்படி சொன்னாலும் அசிங்கமாக படுன்னு நினைக்கிறேன். ஏன்னா தகுதியே இல்லாதவன், தகுதிக்கும் அதுக்கான ஒரு யோகியன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அது உனக்கும் கிடையாது, உன் குடும்பத்துக்கும் கிடையாது. வெக்கம், மானம், சோறு, சொரணை. நீ வந்து சோத்துல உப்பு போட்டு சாப்பிட்றேன்னு கேட்கக்கூடாது, சோறு தான் சாப்பிட்றேன்னு கேட்கணும் உன்னெல்லாம். ஏன்னா நான் யார் தாலியும் எடுத்துட்டு நான் வந்து சம்பாதிக்கல. பாம்பு எப்படி சத்தான் பேசிக்கும் வா, அதான் பேசலாம்னு சொன்னால பேசிக்கும். எதுக்கு 2 போலீஸ் வச்சிருக்காங்க, எம்எல்ஏலாம் எதுக்கு போலீஸ் வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. பாம்பு ரவி எவனோ ஒருத்தன் செத்துட்டான், ஏன் உன் வீட்டுக்கு 10 போலீஸ் போட்டாங்க? பேசிக்கலாமா? உனக்கு தான் பயம் இல்லைல்ல? ரயில்வே ஸ்டேஷனில் போய் எந்த எஸ்பி கூட்டிட்டு போய் காசு கொடுத்துன்னு பேசலாமா? உன்னை பற்றி நான் பேச போகிறேன்னு தெரிஞ்சதும் உன் கூட உன் அத்தனை பேரும் அவ்வளோ டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க எனக்கு. இதெல்லாம் பேசுங்கண்ணா, எனக்கா இதெல்லாம் பேசுங்கன்னு சொல்லிட்டு. அவ்வளோ யோக்கியம், அவ்வளோ நல்லவனி. மனித கசாப்பு கடை வச்சிருக்காங்க. அது எப்படி? அது என் படிப்புக்கு ஈடு வருவே நீ? சால்னா வைக்கிறவனுக்கு தான் இந்த மாதிரி பாஷையெல்லாம் வரும்.
நான் வந்து தப்பாக பேசிடக்கூடாதுன்றதுனால ரொம்ப அடக்கி அடக்கி பேசணும்னு சொல்லிட்டு நான் ஏதாவது தவறுதலாக பேசியிருந்தா கூட இதெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணிடுன்னு சொல்லிட்டு தான் நான் இங்கே உட்காந்து பேசுகிறேன். கொஞ்சம் ஒரு 2-3 நாள் என் கண்ணில் படாமல் நீ அங்கே அப்படியே அங்கே எங்கேயோ சுற்றிக்கோ, அது உனக்கு நல்லது. ஏன்னா நான் வந்து உன்னை மாதிரி ஆள் வச்சு பாம்பு போடுறதோ இல்லை வந்து பசங்களை ரேக்கி விட்டு உன் கூடயே இருந்தான் அந்த ரவி என்ன சொன்னான், 29 வாட்டம் நிற்க போகிறேன்னு சொன்னான். நீ என்ன சொன்ன? என் தம்பி சந்திரன் நிற்க போகிறான்னு சொன்னேன். இந்த ஒரே ஒரு விஷயத்துக்கு ஒரு உயிரே எடுத்துட்ட. அவன்லாம் இல்லை நீ ஜெயிச்சே இருக்க மாட்டேன். உனக்கு தெரியுமா, 3 முறை நீ ஜெயிச்சு சொன்னல. புசி ஆனந்த் போட்ட பிச்சை அது. ஒரே தடவை கன்னட எம்எல்ஏ நேருக்கு நேரம் ஏற்கனவே 98 தடவை ஜெயிச்சாரு. இப்போ நேருக்கு நேரம் என்னாரு 5000 ஓட்டு லீடு. நீ ஜெயிச்சதுல எத்தனை ஓட்டு தெரியுமா? 300, 326. அதெல்லாம் எதுமா, புஸ்ஸி ஆனந்தன் ஒரு நல்ல மனுஷன் போட்ட பிச்சை அது. பிச்சை எடுத்தோமா அப்படியே மூடினே வாழ்ந்தமான்னு இருக்கணும். நீ சொல்கிற எல்லா எம்எல்ஏயும் மூடின்னு வாழணும்னு சொல்லிட்டு நான் பேச ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கேன், நீ வீட்டை விட்டே வரமாட்டேன். ஒரு விஷயம் உனக்கு வச்சிருக்கிறேன், உனக்கு கொஞ்ச நேரம் வச்சிருக்கிறேன், நான் கடைசியாக வச்சுக்கிறேன். ஏன்னா லைனாக எடுத்து பேசணும்னு பார்க்குறேன். நான் ப்ரிப்பேர்லாம் பண்ணல, உன்ன மாதிரி உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணலாம் பேச எனக்கு தெரியாது. நான் ப்ரிப்பேர் பண்ணால் நான் பேச ஈக்குவலாக வர முடியாது. உன் தம்பி பேசினான் அன்றைக்கி ஆயத்தப்பு. அவர் பெயில் எடுப்பார், வழக்கு நடத்துவார், ஆனால் நடத்த தெரியாதுன்னு நீ பார்த்தியா? நான் இப்போ சொல்கிறேன், உனக்கு ஒரு சேலஞ்சாக சொல்கிறேன். நீ எவ்வளோ பெரிய ஒரு ஆள், நீ ஊரில் இப்படிலாம் ஏமாற்றி வச்சிருக்கிற, நீ என்னான்றது எனக்கு மட்டும் தான் தெரியும். சேவனே நான் உண்டு, என் வேலை உண்டு, என் வக்கீல் தொழில் உண்டு. காலையில் 8:30 மணி வீட்டை விட்டு வெளில போனால் 11 மணிக்கு வருவேன். அவ்வளோ வேலை செஞ்சுருக்கிறேன் நான். 20 வருஷம் வக்கீல் நான், ஸ்டாண்டிங் கவுன்சில். உனக்கு என்ன தெரியும்? எழுத்து படி படிக்க தெரியுமா உனக்கு? நல்லா தெரிஞ்சுக்கோ. படித்தவங்கிட்ட பிரச்சனை பண்ணும்போது யோசிக்கணும். நான் இப்போ உனக்கு சேலஞ்சாக சொல்கிறேன். நீ தேதி வந்து 8, இன்னிலேருந்து 15 நாள், அதுலேருந்து 30 நாள் கணக்கு வச்சுக்கோ. பிப்ரவரி 23, 24 நீ கோர்ட்டு வந்து நிற்ப. நான்லாம் சொல்லிட்டு செய்கிறவன். என் தொழில் நீ தெரிஞ்சுக்கோ. நான் வெத்தா கெத்தான்றது பார்த்துக்கலாம். உன்னை மாதிரி நான் அசிங்கமாக பேசிடலாம், இல்லை ஒரு 4 பேர் அப்படியே பின்னாடி நின்று பேசி அங்கே போய் ஸ்டேஷன் வாசலில் பேசுங்க, வந்து பேச வேண்டியதுதானே நீ? பரவாயில்ல, நான் உனக்கு ஒரு நன்றி சொல்லணும். ஏன்னா நான் எவ்வளோ வேலை செஞ்சேன்னு சொல்லிட்டு நீ பேசுனதப்ப தான் மக்கள் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, இந்த 2 வருஷத்துல நான் என்னென்ன செஞ்சேன்னு சொல்லிட்டு. அடுத்தது உன் தம்பி வருவோம். நீ கேட்டு இப்போ கார் வாங்கினாங்க, இது வாங்கினாங்க, அது வாங்கினேன். ஏபிபி போஸ்டிங் வாங்கினல்ல உன் தம்பிக்கு, யார் கால் நக்கி வாங்கின நீ அதை? உங்கள் கட்சிக்கே அப்படி தான் கால் நக்கி கால் நக்கி தான் மேலே மேலே வர தெரியுமா? நான் ஏன் தெரியுமா அப்ஜெக்ஷனே தரல? என்ன உன் தம்பிலாம் கேட்டான் அப்ஜெக்ஷன் தந்துடுறாப்புல சம்பத்துன்னு சொல்லிட்டு. அறிவுலாத அந்த போஸ்டிங்கில் தானே வச்சுக்க, நான் எல்லா கேஸும் ஜெயிச்சிருவேன். அதனால தான் விட்டு வச்சிருக்கேன். வேணா சொல்லு, இன்னிலே 10 நாள் அவன் ஏபிபியே இல்லை, சேலஞ்ச் பண்ணிக்கலாமா?
அது எப்படி கேட்குறியா? அது பேப்பர் எடுப்பா. நான் சொல்கிற டீட்டெயிலு என்ன சொல்கிறேன்னா, நான் ஒரு நல்ல வக்கீல். நான் நல்ல வக்கீலா இல்லையான்றதை இதை வச்சு நம்ம பிடிச்சிப்போம். ஒரே ஒரு கேஸ் தான் உனக்கு சொல்கிறேன், கொடுத்துக்கினே இருப்பேன். அதில் ஒரு சின்னதாக ஒரு கடுகளவில் வந்து நான் உனக்கு சொல்கிறேன், கேட்டுக்கோ. புதுச்சேரி சப்ரிஜிஸ்டர், புதுச்சேரி நகராட்சியை சேர்ந்த கிராமம் எண் 40, புதுச்சேரி வருவாய் கிராமம், புதுச்சேரி நகரம், ஏனம் வெங்கடாச்சல் பிள்ளை வீதி, மேற்படி வடக்கு, எல்லையம்மன் கோயிலுக்கு மேற்கு. இதெல்லாம் டாக்குமெண்ட்டாக நான் உனக்கு கொடுத்துட்றேன். இதை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துக்கு சொந்தக்காரங்க யாருன்னா பூமி தேவின்னு ஒருத்தவங்க. இவங்க தான் அந்த அம்மா, இவங்களோட இடம். இந்த அம்மா வந்து பவர் கொடுத்ததா சொல்லி ஒரு டாக்குமெண்ட் கிரியேட் பண்ணியிருக்கீங்க. அது யார் பேரில் கிரியேட் பண்ணியிருக்கீங்க தெரியுமா? பிரபாவதி யாரு ஞாபகப்படுத்தவா? இந்த பிரபாவதி இருக்குதுல்ல, இந்த பிரபாவதி யாருன்னா உன் பொண்ணு தான். இந்த டாக்குமெண்ட்டோட காட்டுறேன் நான். இந்த பிரபாவதி அவங்க வீட்டுக்காருக்கு வந்து இந்த பூமி தேவின்ற அம்மா வந்து பவர் கொடுத்ததா ஒரு டாக்குமெண்ட். இந்த அம்மா பவர் கொடுத்தா டாக்குமெண்ட். இதுக்கப்புறம் அந்த யார் தெரியுமா வாங்குறா? ஏழை வக்கீல், வெறும் 24 ஹவர்ஸ் தண்ணியிலே இருப்பார் உன் தம்பி ஏபிபி. அவர் ஏபிபி, இனிமேல் அவர் என்ன ஆகிறான்னு மட்டும் பாரு. அவர் ஏ இருக்காதுன்னு நினைக்கிற அவர். அவரோட மனைவி பேரில் உங்களுக்கு தான் ஏன் உங்களுக்குலாம் இந்த இது? இப்போ இதில் அக்யூஸ்ட் ஆனால் யார் ஆவாங்க சொல்லு? சங்கரி யாரு? ஜூம் பண்ணி வச்சிருக்கியா? சங்கரி யாரு? ஏ ராஜு. சங்கரியின் கணவர் ஏ ராஜு. இந்த டாக்குமெண்ட்டை வச்சு ஒரு இடத்த ஆட்டையை போட்டீங்க. அதில் வந்து நீங்கள் தான் ஏழை இல்லை, பொறி வித்து சம்பாரிச்சிங்கல்ல, 4 ஸ்டோரேஜ் பில்டிங் இன்னை வரைக்கும் யார் வச்சிருக்கா தெரியுமா? அதை ராஜ் தான் வச்சிருக்கிறான். அந்த இடத்த நான் இப்போ கொடுத்து கம்ப்ளைண்ட் கொடுத்த அடுத்து வேக வேகமாக ஓடி போய் கேன்சலேஷன் ஆஃப் டாக்குமெண்ட். ஏன் இப்போ காமாட்சி அம்மன் கோயில் சொத்து கொடுத்து தான் ஃபேக்காக பதிஞ்சாங்க, டாக்குமெண்ட் ஹைகோர்ட் கேன்சல் பண்ண சொல்லிடுத்து. ஆனால் எல்லாரும் அக்யூஸ் ஆகிடுச்சுல்ல. யார் காலை நக்கின்னு இருந்தீங்க மணல் அக்யூஸ் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு?
சொல்லலாம். இதில் எத்தனை பேர் உள்ள போக போறீங்க தெரியுமா? ம், என் தொழில் என்னன்னு தெரியுமா? வெத்தா. நான் எவ்வளோ கெத்தா உன உள்ள அப்புறம் பார்க்குறியா? ம், சரி, உங்களுக்கு தான் வந்து ரோஷம், நீங்கள் தான் ஆம்பளைங்க. மைக்கை வந்தால் மைக்கை பார்த்தாலே உங்களை எப்படி வருதுன்னு தெரில. எதுக்கு வெக்கமே இல்லாமல் எல்லார் காலையிலையும் இப்போ விழுற? இது வரைக்கும் எனக்கு 56 ஃபோன் வந்துருக்குது. நான் ரொம்ப மதிக்கிறவங்க, நான் நிறைய பேர் மேலே நான் மரியாதை வச்சுருக்கேன். அத்தனை பேர் நான் ஃபோன் வச்சுட்டாங்க. இந்த ஒரே தடவை விட்டுடு, இந்த ஒரே தடவை விட்டுடு, அவனை நெஞ்சு வெளியே வந்துடுற மாதிரி இருக்குதான். எந்த வீடியோ வச்சிருக்கிறேன்னு கேட்குறேன். ஏன்னா நிறைய வீடியோ ஒன்று இருக்குது என்கிட்ட. வாழும் கொடுத்தது தான். என்னாலே பார்க்க முடியல, சகிக்க முடியல. அதை நான் போட்டேன்னு வச்சுக்கேன், உன் வீட்டில் உன் பொண்டாட்டி கூட உன்கிட்ட பேசாது, உன் மருமக உன் பொண்ணு யாரும் உன் கிட்ட வர மாட்டாங்க. உன்னோட பொறப்பே அவ்வளோ கேவலமாக இருக்குது. பட் இருந்தாலும் நான் ரொம்ப டீசெண்டானவன்றதுனால என்ன இல்லைன்னு நினச்சக்கூடாதுல்ல நீ. ஆ, ஒரு சின்னதாக நிறைய பேர் டீசர் மட்டும் அலோவ் பண்ண சொல்லியிருந்தாங்க. அது கொஞ்சம் மறைக்கணும்ப்பா, ரொம்ப தப்பாக இருக்குது. சரி, நான் அப்படியே காட்டுறேன். இது நீ தானா? இது நீ தானா? ஆ, கொஞ்சம் அசிங்கமாக இருக்குது, எனக்கே கேவலமாக இருக்குது இதெல்லாம் காட்டுறதுக்கு. ஏன்னா எனக்கு ரொம்ப வேண்டியப்பட்டவர், நான் ரொம்ப மதிக்கிறவர் வந்து ஃபோன் பண்ணி அதை மட்டும் காட்டாத பண்ணார். அவருக்கும் தெரியும் பொழுது உன்னை பற்றிலாம், உன் யோக்கியதை பற்றிலாம். இனிமேல் மைக்கெல்லாம் பிடிச்சி பேசாது. நான் வேணா உன்னை சேலஞ்ச் பண்ணுறேன். இது நான் இல்லை, சம்பத்து வேற ஏதோ காட்டிட்டார் சொல்லி பாரான். நீ தான் ஆம்பளை தானே, எப்பயுமே நல்லா தெரிஞ்சுக்கோ. நீ இதுக்கு முன்னாடி பார்த்த எம்எல்ஏவோ, நீ இது வரைக்கும் திட்டினவங்கெல்லாம் காலில் போயின, காலில் திட்டுவா, நைட்டு போய் காலில் விழுன்ற வரைக்கும் எனக்கு மட்டும் இல்லை, மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியுது. ஏங்க அவன் வந்து காலில் வந்துடுவாங்க, ஏங்க அவன் வந்து காலில் வந்துடுவாங்க, நீங்கள் விட்டுற போறீங்கன்னு சொன்னாங்க. நான் மிரிச்சு போயினே இருப்பேன். ம், உன் தம்பிக்கிட்டே சொல்லி வை, நீங்களாம் அட்டை கத்தி கொடுங்க கிடையாது, பேப்பர் கத்தி. நீங்கள் அட்டையாவது கொஞ்சம் லைட்டாக படும், பேப்பர் கத்தி நீங்களாம். நான் அப்படி கிடையாது. எனக்கு எவ்வளோக்குள்ள படிப்பு இருக்குதோ, எவ்வளோக்குள்ள அறிவு இருக்கோ, அவ்வளோக்குள்ள அதுக்கான ஆக்கப்பூர்வமான செய்யக்கூடிய வழியும் தெரியும் எனக்கு. புரியுதா? சரி, அடுத்த சந்திரன்ட்ட வருமா? அவர் எந்த கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருக்கார் அவர்? ம், அவருக்கு தான் இப்போ நேரம் சரியில்லாமல் இருக்குது. எல்லா விஷத்துக்கும் அவன் தான் காரணம். ஏரிய 25 வருஷமாக எவனால கொள்ளடிச்சிக்க முடியுமா? என்ன சொல்லுங்க, எனக்கு கணக்கு தெரியல எனக்கு. எப்படிடா போய் காலெல்லாம் விடுறீங்க நீங்கள்? சரி தான், நான் அவனது கிடையாதுங்க, அது யாரோ ஒருத்தர் கந்தன் ஒருத்தர் இருந்தான்னு சொன்னீங்க. ஒரு கரண்ட்டை திருடுறீங்க, தண்ணியை ரோட்டில் எடுத்து ஊற்றுறீங்க. நான் வந்து கேட்க வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்ததுனாலையும் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு அதை கண்ட்ரோலாக நான் வச்சுருக்கிறதுனாலையும் சில விஷயங்களுக்கு நாம் வந்து விட்டு கொடுத்து போகணுன்ற ஒரே ஒரு காரணத்தினாலையும் உன்னை விட்டு கொடுத்து நினச்சிட்ட போகிற தம்பி. சொல்லிட்டேன், கேட்க நல்லா கேட்டுக்கோ. உன்னெல்லாம் விட்டுலாம் கொடுக்க முடியாது. இங்கேருந்து ஓடுற சாஷன் கம்பில் தீ பிடிச்சின்னு வந்து முடியாது. டேய் ஒரு 10 லட்சம் வாங்கி கொடுறா, டேய் 10 லட்சம் வாங்கி கொடுறா. கேட்டேன் நான் அன்றைக்கி வீடியோவை, சிரிப்பாக வருது. இல்லை நான் 3 லட்ச ரூபா கொடுறேன்னு கடைசியாக வந்து நிற்கிறேன். வெக்கமாக இல்லை உனக்கு? அடுத்தவன் சாவில் பொணந்து நீ தான் அப்படிலாம் செய்யும். எவனா ஒருத்தன் எரியிறான், எவனுக்கோ ஒன்று நெருப்பு பிடிச்சிக்கிச்சு, அங்கே போய் காசுக்கு நிற்கிறேன். நீ காசு வாங்கி கொடுத்துட்டியா அவங்களுக்கு? எதுக்காக போன நீ? உன் தொகுதியில் பாம்பு போட்டு சாவடிச்சானுங்க. எத்தனையோ மர்டர் உன் தொகுதியில் மட்டும் தான் நடக்கும் எப்பயுமே. எவனாவது காசு வாங்கி கொடுத்துருக்கியா? வாங்கி கொடுக்க வேண்டியது தானே. செஞ்சு இது நான் உனக்கு கொடுக்குற கடைசி எச்சரிக்கையாக வச்சுக்கோ. எல்லா எம்எல்ஏவையும் ஒருமையில் பேசுகிறதும் தப்பு தப்பாக பேசுகிறதும் இதோட நிறுத்திக்கோ. எம்எல்ஏன்றவங்க மக்களோட மரியாதையோ மக்களோட அன்பையும் பெற்று இந்த போஸ்டிங் வந்துருக்காங்க. அவங்கள திட்டுறதும் மக்களை பழிக்கிறதும் ஒன்று. அரசியல் பண்ணுறியா? நாகரிகமான அரசியல் பண்ணு. நீ அந்த மாதிரி தப்பாக பேசுனா கண்டிப்பாக நான் வந்து கண்டிப்பாக கேட்பேன். வணக்கம்.